ஓகே, ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பேசுறதுக்கு வந்து Okay.
எல்லாருக்கும் வணக்கம். Um, uh, where do I start? Uh, sir, thank you so much for making me a part of this film. Uh, நான் ரிஷி சார் கூட ஒரு படம் பண்றாரு, அப்போ எனக்கு இந்த படம் கூட தெரியுது. I approached Mohan sir saying I want to be a part of this film because it is a periodic concept and I, I wanted to wear that different kind of costume, and I got an opportunity to perform two shades in the cinema, and I am super glad. Sir, thank you. Without you, I would not be a part of the cinema, and without Rishi sir, I would not, not be a part of the cinema, and thank you so much.
And Kadavaraiyare Richard Rishi sir, my co actor. நான் ஃபர்ஸ்ட் டைம் சார் ஆஃபீஸில் பார்க்கும்போது சத்தியமாக ரொம்ப வருஷமாக தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ கம்ஃபர்ட் அண்ட் கேர் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் செட்டில் எப்போவுமே ரொம்ப சார்மிங், காம் அண்ட் கம்போஸ்டாக தான் இருப்பாங்க. அண்ட் படத்துலேயும் ட்ரெய்லர்லையும் உங்களுக்கு பார்க்க முடியும் அவங்களோட எஃபர்ட் எவ்வளோ அவங்க போட்டிருக்குன்னு. I really admire that sir, thank you so much. And of course our D O P Philip Sundar sir. சத்தியமாக நான் அவர் அவரோட நான் அவரோட வாய்ஸே ஷூட் டைமில் நான் கேட்டதே இல்லை. அவர் பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, ஆனால் அவங்களோட வாய்ஸே நான் கேட்டதில்லை. என்கிட்ட வந்து ஏதோ சொல்லும் போது நான் வந்து ஓகே, அவங்க வாய்ஸ் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஷூட் டைமில் ஃபுல் ஷூட் முடிச்சுட்டு தான் நான் அவங்கக்கிட்ட பேசும்போது எனக்கு தெரியும் இதுதான்.
போது எப்படி ஸ்டார்ட் பண்ணாருன்னா, முகலாய ஆக்கிரமிப்பை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னாரு. என்னடா வரலாறுக்கு போயிட்டாரு ஸ்ட்ரெயிட்டாக, எப்படி இது என்ன எனக்கு இப்போ நம்ம கார்ட்டூனிஸ்ட் மதன் சார் எழுதின வந்தார்கள் வென்றார்களை படிச்சுட்டு ஸோ அதை தெரிஞ்ச மாதிரி நான் அதுலேருந்து கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி என்ன அவங்க வந்தபோது நிறையா அட்ராசிட்டி நடந்தது. அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டவர்கள் வந்து வடக்கும் கிழக்கும் மேற்கும் தான் பாதிக்கப்பட்டாங்க, இல்லை தென்னகமும் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு சின்ன சாம்பிள் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த கதையை சொன்னார் வல்லாள மகாராஜா. அது கேட்கும்போது எனக்கு பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. இப்படிலாம் நம்ம ஊரில் நடந்திருக்கு, இந்த வரலாறு நம்ம இதுக்கு முன்னாடி படிக்கலையே, என்னுடைய வரலாற்றை தெரிஞ்சு அந்த வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கான எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னு எனக்கு வருத்தமாக இருந்தது. அண்ட் அந்த ஸ்கிரிப்டை கொடுத்தாங்க என்கிட்ட, இதுதான் இந்த படத்தோட ஸ்கிரிப்டு, இதை நீங்கள் படிங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி அவர் வந்து இந்த இப்போது நம்ம எழுத்தாளர் ஐயா சொன்னாங்கல்ல, இதை மாதிரி சில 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 விஷயங்களை என்கிட்ட சொல்லிவிட்டு இந்த ஸ்கிரிப்டை இப்போ படிங்க சார் என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எடுத்தோடனே அவங்க மேடம் எழுதியிருந்தாங்க இந்த மாதிரி தென்னாடு பத்மா ஆ பத்மா சந்திரசேகர் மேடம் எழுதினாங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருணாச்சலசனே அருணாச்சலனே போற்றி, ஆரூர் அமர்ந்த எமது அரசே போற்றின்னு எழுதியிருந்தாங்க. இது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது, என்ன இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வேறு மாதிரி தமிழ் நம்ம பேசணும்னு பார்த்தா, ஆனால் ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. ஹேட்ஸ் ஆஃப் டு மேம், அது ரொம்ப பிரமாதமாக சொன்னாங்க.
அது அது படிக்கும்போதே ஒரு அந்த ஸ்கிரிப்டை படிக்கும்போதே ஒரு நமக்குள்ள ஒரு ஒரு வைப் ஒன்று உருவாச்சு. அதுக்கப்புறம் நான் ஒவ்வொருத்தரும் ஆக்சுவலி பேசிக்கலாக நான் எல்லாமே ஐயா சொல்லிட்டாங்க, எழுத்தாளர் ஐயா. பட் இருந்தாலும் நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. But I want to congratulate my team. நம்ம ஃபிலிப் இருக்கார்ல, பிரமாதமான ஒரு சினிமாட்டோகிராஃபர். யாரை கூப்பிட்டு வந்தீங்க? நல்லா விசில் அடிக்கிறாங்க நான் பேர சொன்னோன்னே. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப அதாவது அந்த கன்ஸ்ட்ரெயின் வந்து தெரிஞ்சுது எனக்கு. ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் ஒரு கேமரா எடுத்துகிட்டு பண்ண ஒரு விஷயம், அதனால் மறக்கவே முடியாது. அந்த இதான் அந்த இந்த டைமில் வந்து அது ஒரு முப்பத்தோரு நாளில் ஒரு படத்தை இப்படி ஒரு படத்தை முடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே இல்லை. இதுக்கு மிகப்பெரிய உழைப்பு ரைட் ஃப்ரம் மோகன்ஜி, எங்கள் ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், அப்புறம் முக்கியமாக முக்கியமாக சொன்னால் ஜிப்ரான் சார். இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வருஷமாகவே மெலடிங்கிற ஒரு விஷயம் தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளாக ரொம்ப நாள் ஆக்கிரமிச்சது. ஆனால் இப்போ அது இல்லாமல் இருந்தது. அதை திருப்பி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்க சார், thank you sir. எங்கோனே பாடல் வந்து ரொம்ப அருமையான ஒரு பாடல். அப்புறம் எங்கள் ஆர்ட் டைரக்டரை பற்றி சொல்லணும். அந்த மனுஷனோட உழைப்பு வந்து என்னால் யோசிக்கவே முடியல. ஒரு சீக்வன்ஸில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து எப்படின்னா, ஒரு மனுஷனை கொன்னுட்டு அவனை தலையை மட்டும் விட்டுட்டு உடம்பை வந்து தோலோடு மாட்டி விட்டுருவாங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று இருந்தது. அதுக்கு வந்து அவர் பண்ணியிருந்தார் பாருங்க அந்த செட்டப்பு. என்னால் மறக்க நிஜமாவே ஒரு மனிதனை பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு எலும்பும் சதையும் இல்லாத ஒரு மனிதன் தொங்கினா எப்படி இருக்கும், அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் அவரோட இன்னொரு விஷயத்த சொல்லணும். நாங்கள் வந்து பாம்பேயில் அந்த ஸ்டுடியோவில் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து இவர் வந்து ஒரு நாங்கள் ஒரு சிவ பூஜை பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் ஒன்று இருந்தது. அதை பண்ணிவிட்டு நாங்கள் அது அதுக்கான இது வேலைகளை பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து அது அந்த முனைப்போடு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே பக்கத்தில் வந்து மராட்டி தியேட்டர் ஆர்டிஸ்ட் வந்து அவங்க வேறு ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சவுண்டு நம்ம படத்தோட ப அந்த பாடல் மியூசிக் ஒரு சவுண்டெல்லாம் வச்சு அவங்க வந்து எட்டி பார்த்தாங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே அவங்க வந்து ஜா ட்ராப் மாதிரி நின்று பார்த்துட்டே இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து நேராக டேரக்டர் மோகன்ஜி சார்ட்ட வந்து ஹிந்தியில் கேட்டாங்க, மோகன்ஜி என்ன இது எங்கள் அண்ணன் ஏதோ சொல்கிறாங்க என்னன்னு கேளுங்கன்ட்டாங்க. அப்புறம் அது இவ்வளோ நேரத்தை எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கீங்களே எப்படின்னா அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி சொன்னதுக்கப்புறம் அவங்க போகும்போது பார்த்துட்டு ஷூட்டை வேடிக்கை பார்த்துட்டு போகும்போது எங்கிருந்து ஒரு கிருஷ்ணர் சிலையும் சிவாஜி மகாராஜா சிலையும் வந்து கிஃப்டாக கொடுத்துட்டு போனாங்க அந்த டீமுக்கு. அதனால் மறக்கவே முடியாது.
கலைஞர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். என்னுடைய குற்றப்பரம்பரை நாவல்ல என்னுடைய முன்னுரை வெகு நாளாய் தீ வளர்த்தேன் தான் டைட்டில். குற்றப்பரம்பரை நாவலோட முன்னுரையில முன்னுரைக்கு வெகு நாளாய் தீ வளர்த்தேன் டைட்டில். எனக்குள்ள சில வருஷங்களா மோகன்ஜின்னு ஒரு இயக்குனர் தமிழுக்குள்ள வந்ததுலேருந்து அப்படியே எனக்குள்ள ஒரு அப்படியே தீ இந்த தீ வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு, எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இவர் படத்தில் எப்படா நடிக்க போறோம் அப்படின்னு.
வந்துச்சு ஒரு வாய்ப்பு, ருத்ரதாண்டவம் வந்து எல்லாம் போகிறோம். தேனியில் ஒரு பெரிய செட்டு. நான் ஒரு யுத்தக்கலை வல்லுநராக வர்றது. அந்த பகுதியில் இருக்கிற எல்லா வாலிபர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வந்து யுத்த கலைகளை சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆசிரியர் நான். அப்படி ஒரு பெரிய கேரக்டர். என்னன்னா வரும் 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 அழைப்பு வரும் வரும்னு வெயிட் பண்ணா வரவே இல்லை. என்ன காரணம்னா கொரோனா டைம். இவ்வளோ பேரைங்க அத்தனை ஆர்டிஸ்டுகளையும் கொண்டாந்து தேனியில் அவ்வளோ பெரிய செட்டை போட்டு இரநூறு முந்நூறு ஆட்களை இறக்க அனுமதி இல்லை. அந்த படம் நான் பண்ண முடியாமல் போச்சு. அந்த தீ அந்த தீ அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கும், வளர்ந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு ஃபோன் வந்தது. முருகன் பண்ணார், மேனேஜர் முருகன் பண்ணார். ஆஹா அப்படின்னு அந்த தீயின் நாவுகளுக்கு கிடைத்த இந்த இரையை சுரட்டி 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 சாப்பிட்டேன். என்ன பாம்பேல தான் ரெண்டு நாள் தான் நான் பண்ணியிருக்கேன். ராஜநாராயண சம்புவராயன் ஒரு கேரக்டர். நான் நடிக்கிற நான் சினிமாவுக்கு நடிக்க வந்து ஒரு பதினஞ்சு பதிமூணு வருஷம் ஆகுது. இத்தனை ஆண்டுகளில் நான் பண்ணுற முதல் சரித்திர படம் அது. முதல் சரித்திர படம் அது மோகன்ஜியோட படம். போனால் பாம்பேக்கு போனால் பார்த்தா, அதாவது வீரம் இருக்கு இல்லையா, வீரம் வந்து ஒரு மனுஷன்ட்ட இந்த காலத்தில் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும். அஞ்சு நிமிஷம் இருக்கிறதே பெருசு. ஒரு மணி நேரம் இருக்கும், ஒரு நாள் இருக்கும். ஏன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய கணங்கள் ஒரு வீரனாவே ஒரு வீரனாவே வீரத்தோட வாழ்றது பார்த்தீங்களா, அது வந்து மோகன்ஜியால தான் முடியும். அந்த முகத்தை பாருங்க, சிரிக்குது இல்லை, கோவப்படுது இல்லை, எந்த உணர்ச்சியும் வெளிக்காட்டுறது இல்லை. அப்படியே அப்படியே என்ன என்ன தாகம், எவ்வளவு தேடல், என்ன உழைப்பு. அவர் எதை சொல்றது, அவருடைய உழைப்பை சொல்றதா? இன்னொன்னு, அது இன்னைக்கு தகிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு, இந்திய இந்திய கண்டமே வந்து தகிச்சுக்கிட்டு இருக்கிற அரசியல் தகிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நேரம். இப்படிப்பட்ட ஒரு நேரத்துல என்ன துணிச்சல் இருந்தா, எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு படத்தை, இப்படி ஒரு வரலாற்று படத்தை, ஒரு சரித்திர வரலாற்றை படமா எடுத்து என்ன துணிச்சலா, அதான ஒரு அழகான ஒரு அற்புதமான தமிழ்ல பா படிச்சுட்டு பேச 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 வாயில சந்தனமா மணக்கும். அப்படிப்பட்ட ஒரு வசனத்தை அவங்க மேடம், உங்களை தான் மேடம், நீங்க தான் நீ தானே எழுதுறது டைலாக், யாரு டைலாகு? ஓ என்ன அப்படி.
<laughs>
மோகன் காருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். திரௌபதி டூ நான் முழு படம் and I had the opportunity to work with the, one of the fine actors and uh, the team. I would also like to thank uh, the direction department uh, because uh, நான் மும்பையிலேருந்து வரேன் அண்ட் ரொம்ப ப்ராப்ளம், லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்குது. So they've been very kind to me and thank you so much. Uh, thank you, Mohan Garu, for this wonderful opportunity, and uh, to all uh, the cast and crew, all the very best and congratulations. Please do watch it in theaters and wishing you all a very happy Pongal. Thank you so much.
மோகன்ஜிக்கு நன்றி. ஆஹ் நேதாஜி ப்ரொடக்ஷன்ஸ், சோழ not சோலை சோலை சக்கரவர்த்தி சண்முகர் அருளால் நல்லதே நடக்கட்டும். ஸோ இது புரியும்னு நினைக்கிறேன் சாருக்கு. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல. இது எல்லாரும் ஒரே மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க, பரணினா இப்படி தான் அப்படின்னு. ஸோ அதை வந்து ஒரு மாற்றி வேறு மாதிரி ஒரு ஜேர்னரில் என்னை காமிச்சிருக்காப்புல மோகன்ஜி. மொதல் படத்துலேருந்து பேசிக்கிட்டே இருக்கோம், அதான் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்வோனே செய்வோனேன்னு சொல்லிட்டு. ஸோ அது இறைவன் அருளால் இந்த திரௌபதி டூவில் நடந்தேறினதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மேடையில் இருக்க எல்லாருமே என்னுடைய நண்பர்கள். ஸோ எல்லாருக்கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஊருக்காரரு ஐயா வேலா ராமமூர்த்தியாக இருக்கட்டும், எங்கள் அண்ணன் நடராஜா இருக்கட்டும், ஸோ எல்லாருமே வந்து எனக்கு வந்து உங்களுக்கு நடிகர்கள், எனக்கு எல்லாமே உறவுகள். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ணன் குட்டிப்புலி முத்தியா அண்ணன், எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இந்த படத்தை பெருசாக கொண்டாடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போது தேச உணர்ச்சி பெருக்கெடுக்கும், புல்லரிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தாண்டி மோகன்ஜியோட உழைப்பு அபரிவிதமான உழைப்பு. ஸோ அவருடைய உழைப்புக்காகவே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்புறம் மோகன்ஜிக்கு அடுத்து அவருடைய கண்ணு யார், பிலிப் சுந்தர். எல்லாரும் ஆர்டிஸ்ட் வந்தால் கை தட்டுவாங்க, கேமராமேன் வந்தால் கை தட்டுவாங்க, எல்லாம் பார்த்துங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய உழைப்பாளி. ஸோ ஒரு ஐநூறு குடும்பம் கடுமையாக உழைச்சிருக்கு. இந்த தயாரிப்பாளர் அடுத்தடுத்து ஒரு ஐநூறு குடும்பம் ஆயிரம் குடும்பத்தை வாழ வைக்க தயாராக இருக்காரு. ஸோ அதனால் அவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இந்த படம் ஜெயிச்சிடணும்னு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.